ஒரு செய்தி வாசிப்பாளராக, ஒரு கவிஞராக, மிகச்சிறந்த ஓவியராக தொடர்ந்து தன்னை வெளிப்படுத்தி வரக்கூடிய அதன் பாலவேல் சக்கரவர்த்தி அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு மேடை கலைக்கிறோம்.
தமிழென்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டோம். டாக்டர் அப்துல் கலாம் கல்வி மற்றும் பசுமை அறக்கட்டளை நடத்தக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சாதனையாளர்கள் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேரையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் உரித்தாக்குகிறேன். இந்த மேடை, இந்த விழா, இந்த நாள் ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இந்த மண்ணில் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் விதைக்கப்பட்ட நாள். அவருடைய நினைவு நாள்ல இந்த மேடை இப்படியான சாதனையாளர்களை அங்கீகரிக்குது. இவர்களை வாழ்த்தணும். இன்னும் விருது வாங்கலையே, அதுக்குள்ள இவர்களுக்கு வாழ்த்துறையா அப்படின்னா இது வாழ்த்துறையை தாண்டிய ஒன்று. அதனாலதான் என்ன முதல்ல களமிறக்கி விட்டுருக்காங்க. ஏன் இது வாழ்த்துறையை தாண்டிய ஒன்று அப்படின்னா, இந்த கலாம் அறக்கட்டளைக்கும் இந்த மேடைக்கும், பர்டிகுலரா இந்த அரங்கத்தினுடைய இந்த மேடைக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. முதல் முதல்ல இந்த கலாம் அறக்கட்டளை மூலமாக உங்களை போல நானும் அடையாளம் காணப்பட்டு விருது வாங்கிய மேடை இந்த மேடை தான். டாக்டர் ஐயா பாலம் கல்யாண சுந்தரம் அவர்களினுடைய கரங்களால் இந்த மேடையில எனக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அன்னைக்கு தொடங்கின அந்த உறவு கலாம் கல்வி மற்றும் பசுமை அறக்கட்டளைக்கும் என்னுடைய நிறுவனர் தம்பி ஜெயராஜ் அவர்களுக்குமான உறவு அன்னைக்கு தொடங்குச்சு. அது வெறும் விருது, விருதாளர் அமைப்பு அப்படிங்கிற உறவையெல்லாம் தாண்டி இன்றைக்கு ஒரு அண்ணன் தம்பி உறவுக்குள்ளாக நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம் ஜெயராஜும் அவருடைய அறக்கட்டளையும் செய்து வரக்கூடிய இந்த நற்பணிகள் மட்டும்தான். இன்னைக்கு நாட்டுல மிகப்பெரிய ஒரு பஞ்சம் ஒன்று இருக்கிறது. அது என்ன பஞ்சம்? உணவு பஞ்சமா, காசு பஞ்சமா, இல்ல வேற ஏதாவது பஞ்சமா அப்படின்னு கேட்டா, சாப்பாடு யாராவது பசிக்குது அப்படின்னு போய் கேட்டா யாராவது போட்டுருவாங்க. ஐயா தமிழ்ச்செல்வன் இருக்காங்க, அவர்களுடைய வாழ்க்கை வேற, இந்த மேடை அவர்களை எப்படி இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்குங்கிறதே ஒரு தகவல் நான் சொல்றேன். பசிக்குதுன்னு கேட்டா ஒரு வாய் சோறு போட்டுருவாங்க. ஐயா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா காசு கொடுங்க அப்படின்னு யாசகம் கேட்டா கூட மனமு வந்து கொடுத்துருவாங்க. ஆனா இங்க ஒன்னே ஒண்ணுக்கு தான் தொடர்ச்சியாக ஒரு பஞ்சம் நிலவி கொண்டே இருக்கிறது. அது என்ன பஞ்சம் அப்படின்னா, யாரையாவது ஒருத்தரை மனம் வந்து பாராட்டுவதற்கு இருக்கக்கூடிய பஞ்சம் இருக்குல்ல, அதுதான் இன்றைக்கு நாட்டில் தலைவிரித்தாடுகிற பஞ்சமா இருக்கு. யாரையாவது ஒருத்தரை மனசு வந்து பாராட்டுறது இல்ல, நீ நல்லா பண்ணிருக்க அப்படின்னு தோல்ல தட்டி கொடுக்கிற அந்த மரபு, அந்த வழக்கம் என்பது இன்னைக்கு நம்ம கிட்ட எல்லாம் வழக்கொழிஞ்சு போயிருச்சு.
இப்படி தமிழ்நாட்டினுடைய எல்லா மூலை முடுக்குகளிலும் இருக்கக்கூடிய பல்வேறு துறை சார்ந்த ஆட்களை எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அவங்களையெல்லாம் கூட்டிட்டு வந்து இப்படி சாதனையாளர் விருது என்கிற ஒன்றை இந்த நாள்ல டாக்டர் கலாம் அவர்களினுடைய நினைவு நாள்ல உங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு அந்த சிந்தனையோடு செயல்படுகிறார்கள் இல்ல, அவர்களுடைய சிந்தனைக்கும் செயல்பாட்டுக்கும் மிகப்பெரிய ஒரு கரவொலியை அவங்களுக்கு முதல்ல கொடுத்துடலாம். ஏன்னா இன்னைக்கு நாட்டுல மிகப்பெரிய பஞ்சம், யாராவது ஒரு நல்லது பண்ணிட்டா நீ நல்லா பண்ணிருக்கப்பா அப்படின்னு பாராட்டுறது மிகப்பெரிய பஞ்சமாக இருக்கும் போது அவர்களுக்கு ஒரு டாக்டர் கலாம் அவர்களினுடைய ஒரு ஸ்டாச்சு, ஒரு வாழ்த்து மடல், ஒரு பாராட்டு பத்திரம், ஒரு பேட்ஜ், ஒரு புத்தகம் அப்படின்னு எல்லாத்தையும் கை நிறைய மனசு நிறைய கொடுத்து அனுப்புகிற அந்த பண்பு இருக்குல்ல, அது இன்னைக்கு மிகப்பெரிய பஞ்சமாக இருக்கிறது. அந்த பண்புக்கு முதலில் நாம் தலை வணங்குவோம். நிறைய எல்லா துறை சார்ந்த சாதனையாளர்களும் இருக்கிறீங்க, வேற வேற பகுதிகளில் இருந்து இன்னைக்கு விருது வாங்குறதுக்காக வந்திருக்கிறீங்க. இந்த விருது நீங்க வாங்கிட்டு அந்த சாதனையாளர் புகைப்படம் எடுக்கக்கூடிய இடத்துல நின்று ஒரு புகைப்படம் எடுத்துட்டு அதை நம்ம வாட்ஸ்அப்ல சமூக வலைதளங்கள் எல்லாம் பகிர்ந்துட்டு போயிடலாம். ஆனா இந்த விருது நான் எப்படி கலாம் இந்த நாளில் விதைக்கப்பட்டார் அப்படின்னு சொன்னனோ அந்த மாதிரி இந்த விருதும் உங்கள் மூலமாக இந்த தமிழ் மண்ணில் விதைக்கப்படுகிற ஒரு விருது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு தம்பி ஹரி சொல்லுவாருன்னு நினைக்கிறேன், இன்னைக்கு பல்வேறு துறைகள்ல சாதனையாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் டாக்டர் கலாம் கல்வி மற்றும் பசுமை அறக்கட்டளையினுடைய விருது பெற்றவர்கள். பல்வேறு துறைகள்ல சாதனை படைத்து பல்வேறு அரசினுடைய விருதுகளை எல்லாம் வாங்கினவங்க யாருன்னு பார்த்தா கலாம் அறக்கட்டளையினுடைய விருதை முன்கூட்டியே வாங்கியவர்கள் தான் இன்னைக்கு அந்த விருதை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில நீங்களும் விருதை வாங்க வந்திருக்கிறீர்கள். அந்த வரிசையில தான் நானும் விருது வாங்கினேன் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மேடை ஏன் திரு தமிழ்ச்செல்வனை இங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வேணும்ல. யார் யார் வேண்டுமானாலும் விருந்தினர்களாக வரலாம், ஆனால் ஏன் திரு தமிழ்ச்செல்வன் இந்த மேடைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிறதான ரொம்ப முக்கியம். டாக்டர் கலாம் சொன்னாங்க, கனவு காணுங்க, நீங்க தூங்கும் போது காணக்கூடியது கனவு அல்ல, உங்களை எது தூங்க விடாமல் செய்கிறதோ அதுதான் கனவு அப்படின்னு சொன்னாங்கல்ல. அந்த கனவை கண்டு இன்றைக்கு அந்த கனவுக்கு ஒரு உயிர் வடிவம் கொடுத்து செயல் வடிவம் கொடுத்து அதை செயலாக்கி, உங்களை எத்தனை பேருக்கு அவருடைய பின்புலம் பின்னணி தெரியும்னு தெரியல. அவருடைய இளம் பருவம், சின்ன பிள்ளையா இருக்கும்போது, இதை நான் சொல்லலாம் மேடையில, ஏன்னா நிறைய இடங்கள்ல ஐயாவும் அது சொல்லியிருக்கிறதுனால நானும் சொல்றேன். சின்ன பிள்ளையில டீ கிளாஸ் கழுவி இருக்கிறாங்க டீ கடையில, அதுக்கப்புறம் ஹோட்டல்ல தட்டு கடையில தட்டு கழுவி இருக்கிறாங்க.
இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் சேலம் ஆர் ஆர் பிரியாணி என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யத்தை கட்டமைப்பதற்கு அந்த கனவினுடைய விதை என்றைக்கு எங்கு தூவப்பட்டதுன்னா, அந்த டீ கடையில டீ கிளாஸ் கழுவும் போது தூவப்பட்ட விதை இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக விருட்சமாக வளர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் அந்த மேடை, அந்த கனவுதான் இன்றைக்கு டாக்டர் கலாம் அவர்களினுடைய நினைவு நாளில் இந்த விருது வழங்கக்கூடிய மேடையில அவரை கொண்டு வந்து நிப்பாட்டி. இதுதான் அந்த கனெக்ஷன், வேற ஒன்னும் காரணம் இல்லை. சரி, இந்த அறக்கட்டளை இப்படியானவர்கள் எல்லாம் கொண்டு வந்து இந்த மேடையில சேர்க்குது. இவங்க என்ன பண்றாங்க? உங்க முன்னாடி எல்லாம் ஒரு கலாம் அவர்களுடைய புகைப்படம் போட்ட ஒரு புத்தகம் இருக்கும். அந்த புத்தகத்தை பிரிச்சு பாருங்க. எவ்வளவு கடுமையான காலகட்டங்களிலும் சாதனையாளர்களை தேடி சென்று அவர்களை அங்கீகரிக்கணும், கௌரவிக்கணும், பாராட்டணுங்கிறதுல ஒரு படி கூட பின்னோக்கி போயிடாம தொடர்ச்சியாக முன்னோக்கி மட்டுமே சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஒரே நிமிஷம் சகோதரர் ஜெய ஜெயராஜ் மட்டும் நான் மேடைக்கு கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன். ஒரே நிமிஷம் வாங்க. ஏன் அவரை மேடைக்கு கூப்பிடணும் அப்படின்னா, ரொம்ப எளிமையானவர், ரொம்ப மேடை அலங்காரத்தோட பேச தெரியாது. கொரோனா காலகட்டம் இது, நான் கலாம் விருது விழாவினுடைய எல்லா மேடைகளிலும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். கொரோனா காலகட்டம் உலகமே ஸ்தம்பிச்சிருச்சு. இந்த உலகமே ஸ்தம்பித்த நாள்ல எப்படி நம்ம போய் சாதனையாளர்களை தேடி விருது வழங்கி கௌரவிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இக்கட்டான நிலைமை. அந்த கொரோனாவினுடைய பாதிப்புக்கு சகோதரர் ஜெயராஜும் விதிவிலக்கு அல்ல. கடுமையா பாதிக்கப்படுறார், மருத்துவமனையில இருக்கிறாரு. மருத்துவமனையில இருக்கும்போது நான் அலுவலகத்துல இருக்கிறேன். நாங்கெல்லாம் முன்கள பணியாளர்கள் அப்படிங்கிற அடிப்படையில நான் அலுவலகத்துல இருக்கிறேன். சகோதரர்கிட்ட தொலை தொடர்ச்சியா தொலைபேசியில பேசிக்கிட்டு இருக்கிறேன். கடுமையா உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. கொரோனா காலகட்டம் முடியுது, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகி வராங்க. மருத்துவமனை நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, மருத்துவமனையிலிருந்து வந்த அடுத்த மாதம் அடுத்த விருது வழங்கக்கூடிய விழாவுக்கான ஏற்பாடுகளை தொடங்கினார் என்று சொன்னால் அது ஜெயராஜனுடைய உள்ள கிடக்கையில எதையாவது செய்யணும் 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 அப்படின்னு அந்த கலாம் தூவிய விதை இன்னும் அவருடைய உள்ளத்துல இருக்கு. ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்த ஒரு இளைஞர் கலாம் அப்படிங்கிற அந்த பெயருக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வந்து இதையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறார். எல்லார் வீட்லயும் கேட்போம்ல, ஏன் உனக்கு வேற வேலை இல்லையா, வேற ஏதாவது போய் செய்யலாம் இல்ல அப்படின்னு நம்ம கேட்போம்ல. ஆனா இன்றைக்கு ஜெயராஜ் மட்டுமல்ல, ஜெயராஜுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவருடைய துணைவியாரும் சரி, அவருடைய பெற்றோர்களும் சரி, இவ்வளவு பெரிய சேவையை இந்த மண்ணிற்கு செய்வதற்கான எல்லா உறுதுணைகளையும் பின்னாடி இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அது உண்மையிலேயே போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியது. எல்லா சாதனையாளர்களையும் தேர்ந்தெடுத்தாங்க, எல்லா சாதனையாளர்களையும் கௌரவித்தாங்க.
மாண்புமிகு மகளிர் அப்படின்னு தமிழ்நாட்டிலிருந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு துறை சார்ந்த பெண்களை தேர்ந்தெடுத்து விருதுகள் கொடுத்து கௌரவிச்சாங்க மகளிர் தினத்தப்ப. ஒரு பள்ளி விடுறதில்ல, ஒரு சாதனையாளர்களை விடுறதில்லை. எப்படி தேடுறீங்கன்னு நான் கேட்டேன் அவங்க கிட்ட, எப்படி தேடுறீங்க அவங்க எல்லாம் அப்படின்னு கேட்டேன். ஒரு நாள் அவருடைய போன் எடுத்து ஓபன் பண்ணி காமிச்சாரு. வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்புனா நமக்கெல்லாம் அனுப்பிச்சு உடனே போயிடும்ல, அவருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனா கிட்டத்தட்ட ஒரு ஐந்துல இருந்து பத்து நிமிஷம் ஆகுது அந்த மெசேஜ் போடுறதுக்கு. ஏன்னா அவ்வளவு எண்கள் இருக்கு, அவ்வளவு குரூப் இருக்கு. சரி, இந்த டாக்டர் அப்துல் கலாம் கல்வி மற்றும் பசுமை அறக்கட்டளை வெறும் சாதனையாளர்களை தேர்ந்தெடுத்து வெறும் விருது மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களா, இவங்க வேற எதுவுமே பண்ணலையா அப்படின்னு கேட்டா சத்தமே இல்லாமல் நிறைய சாதனைகளை இந்த அறக்கட்டளை செய்கிறது. நிறைய மாணவர்களுக்கு கல்விக்கான ஏற்பாடுகளை, அவங்க படிக்கிறதுக்கான உயர்கல்வி வரைக்கும் படிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை சூழல்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, நாம முதியோர் இல்லமே வேண்டாம், முதியோர் இல்லம் என்பது நம்ம கால சூழல்ல நம்ம வாழ்க்கை சூழல்ல இருந்து விடவே கூடாது அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா வேற வழியே இல்லை, விதி வலியது என்கிற அடிப்படையில முதியோர் இல்லங்களினுடைய எண்ணிக்கை இன்றைக்கு நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டு வருகிறது. அப்படி ஆதரவற்றோர் முதியோருக்காக இந்த டாக்டர் அப்துல் கலாம் கல்வி மற்றும் பசுமை அறக்கட்டளை ஒரு முதியோர் இல்லத்தை கட்டி வருகிறார்கள். அந்த முதியோர் இல்லத்திற்கான தொடக்க விதை எப்படி விழுந்தது, அது எப்படி தொடங்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு சின்ன காணொலியை மட்டும் நீங்க பாருங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம். இது இதே மாதிரியான ஒரு விருது வழங்கக்கூடிய நிகழ்வுல தான் அந்த தொடக்கம், அந்த டாக்டர் அப்துல் கலாம் ஆதரவற்றோர் மற்றும் முதியோர் இல்லத்திற்கான அந்த தொடக்க விதை அப்படிங்கிறது இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுல தான் அது தொடங்கப்பட்டது. அந்த அந்த காணொலியை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். அது எப்படி தொடங்கப்பட்டது, அதற்கு எப்படி யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தார்கள், அது இன்னைக்கு எந்த நிலையை வந்து அடைந்திருக்கிறது அப்படிங்கிற அந்த விஷயங்களை தான் நாம இப்போ பார்க்க போறோம். இது ஏன் இந்த மேடையில் அதை சொல்லியாக வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது அப்படின்னு சொன்னா, ஒண்ணு, நம்ம இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் நம்மளுடைய சமூகத்தோடு ஒன்றிணைந்தவர்கள். நாம போய் நாலு பேருக்கு சொன்னா கேட்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சாதனையாளர்களாக அடையாளம் காணப்பட்டவர்கள். அதனால ஒரு வகையில முதியோர் இல்லம் வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு பிரதிநிதிகளாகவும் நீங்கள் இருக்கிறீர்கள். அதே நேரத்துல இந்த மாதிரியான அமைப்புகள் சேர்ந்து கட்டமைக்கிற ஊர் கூடி இழுக்கக்கூடிய ஒரு தேராக இந்த விஷயங்கள் இருப்பதன் காரணமாக அது உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வரணும், அதனுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுடைய அடிப்படையிலும் தான் அது காட்டப்படுகிறது. போலமா?
இந்த நீலகிரியில இது வரைக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதரவற்றோர் இருக்காங்க. அதன் அதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டில் அவருடைய இல்லம் அமைக்க இந்த விழாவில துவக்க விழாவாக இந்த மேடையில் இருக்கிறோம். எனவே சிறப்பு விருந்தினராக வருகின்றக்கூடிய எஸ் எஸ் எல் நிர்வாக இயக்குநர் உயர் டாக்டர் ஜி சக்திவேல் அவர்களை கனவு இல்லங்களுடைய இந்த இல்லத்தை திறந்து வைக்க, இந்த திட்டத்தை திறந்து வைக்க அன்போடு மேடை கிடைக்கிறோம். நம்முடைய சிறப்பு விருந்தினர் டாக்டர் முத்துவேல் முத்துக்குமார் அவருடைய திருக்கரங்களாலும் இந்த திட்ட திறப்பு விழாவாக இறுதி மேடையில் நடைபெறுகிறது. சிறப்பு விருந்தினர்கள் doctor line doctor V Devarajan அவர்களும் டாக்டர் வி எஸ் முரளிகிருஷ்ணன் அவர்களும் திரு பாரதிய சக்கரவர்த்தி அவர்களும் இணைந்து திறந்து நம்முடைய திட்டத்தை திறந்து வைப்பார்கள். தற்பொழுது உங்களுடைய பலத்த கரவொலியோடு, ஏன்னா உயர்ந்த விஷயம், பெற்ற பிள்ளைகளையே பார்க்க முடியாத பலர் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் வீட்டின் பெயரோ அன்னை இல்லம், அன்னை இருப்பதோ அனாதை இல்லம் என்று ஒரு கவிஞர் மனம் முழுக்க எழுதினாரே, அது போன்ற நிலைமை இந்த மண்ணில் இருக்கக்கூடாது. ஆதரவோடு தெரியக்கூடிய அந்த பெற்றோருக்கு நாங்கள் ஆதரவு தர நீட்டுகிறோம் என்று இதை இளைஞர்கள் முன்னெடுப்பு செய்திருப்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த திட்டம் என்று துவங்கப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இதே சிறப்பு விருந்தினர்கள் இந்த கட்டடத்தை திறந்து வைக்க வருகை தர இருக்கிறார்கள் என்பதை இந்த மேடையிலே தெரிவித்துக் மகிழ்ச்சி அடைகிறோம்.
பிளான் ரெடி ஆயிடுச்சு. ஆனா வந்து இடம் தேர்வு பண்ணல அப்படின்னு இந்த மேடைக்கு அப்புறம் இடம் தேர்வு பண்ணலாம், அது நல்லா இருக்காது. தேர்வு ஆயிடுச்சு இடம். இடம் தேர்வு ஆயிடுச்சு. நான் நிக்கிற இடத்துல இருந்து இங்க இருக்கிற இருபது கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டர் என்னோட பாட்டு கிட்டத்தட்ட இருபது பாட்டு இருக்கு. இந்த இருபது பாட்டுல உங்களுடைய கனவுல ஆரம்பிக்கிறதுக்கு நான் லேண்ட் இப்பவே தேவை. நீங்க எந்த இடம் இருந்தாலும் நான் நீங்க கை தட்டும்போது என் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம், ஒரு நல்ல ஒரு செப்ப நான் செய்யக்கூடிய விஷயத்தை எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அங்க எனக்கு என்னோட பிசினஸ் நான் பார்த்துட்டு சமூக சேவை நீங்க பாருங்கன்னு சொல்லுதான். என்கிட்ட இல்லாத இல்லை, என்கிட்ட நிறைய இருக்கு. கடவுள் புண்ணியத்துல சொல்லுவேன், ஆ, இடம் தேர்வு எடுக்கல அப்படின்னா அந்த தேர்வு தேர்வு செய்யற பொறுப்பு என்கிட்ட கொடுத்துருக்கீங்கன்னு நினைச்சுதான் என்ன நமக்கு இங்க இருக்கிற ப்ராஜெக்ட்ல எந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அங்க இம்மிடியட்டா நல்ல நாள் பார்த்து நீங்க பூஜை ஆரம்பிக்கலாம். ஓகே.
கனவு இல்லம், இந்த கனவு இல்லம் திட்டத்திற்கு எங்களுடைய பள்ளியின் சார்பாக ஒரு அறிவிப்பையும் நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு மாணவர்கள் சார்பாக ஒரு மாணவருக்கு நூறு ரூபாய் வீதம் இரண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாயில் ஒவ்வொரு ஆசிரியர்களின் சார்பாக நூத்தி நாற்பத்தி ஆறு ஆசிரியர்களின் சார்பாக ஒரு ஆசிரியருக்கு ஆயிரம் ரூபாய் வீதமும், ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் சார்பாக மொத்தம் எண்பத்தி ஆறு பேர் இருக்கிறார்கள். அவர்கள் சார்பாக ஐநூறு ரூபாயும் சேர்த்து மொத்தமாக எங்களுடைய பங்களிப்பையும் சேர்த்து ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் இவர்கள் கனவு இல்லத்திற்கு நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறோம்.
ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலை முதல் நன்கொடையாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த நண்பர்கள் மேடையில் டாக்டர் அப்துல் கலாம் கல்வி மற்றும் பசுமை அறக்கட்டளையுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ஜெயராஜ் பாண்டியன் அவர்களுக்கு இங்கு வழங்கியிருக்கிறார். அந்த இடத்துல மனை பூஜை போடுவதற்காக ரூபாய் பத்தாயிரம் ரூபாயை வித்தியாசம் ஆசிரியர் சுமதி ஞானசேகர் அவர்கள் இந்த மேடையிலே நிறுவனத்தில் டாக்டர் ஜெயராஜ் பாண்டியன் அவர்களுக்கு அன்போடு வழங்குகிறார். அந்த பூஜை போடக்கூடிய அந்த நிகழ்வுக்காக ஒரு ஆசிரியராக இருந்து தான் செலவு செய்யக்கூடிய அந்த பணத்தை பத்தாயிரம் ரூபாய் இந்த மேடையில் அவர் வழங்குகிறார். வாழ்த்துக்கள். நன்றி.
நீங்க பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள் எதுவுமே திட்டமிட்டு நடத்தப்பட்டது அல்ல. இது எல்லாமே தன்னெழுச்சியாக நடந்த ஒரு நிகழ்வுகள் தான். இந்த மேடையிலேயே எப்படி ஐந்து லட்சம் ஒரு லட்சம் அப்படின்னு அந்த நன்கொடைகள் அறிவிக்கப்பட்டதோ அதற்கு பிறகாகவும் கூட டாக்டர் கலாம் அந்த ஆதரவற்றோர் கனவு இல்லத்திற்கான நன்கொடைகள் எப்படியாக இந்த அமைப்புக்கு அந்த இல்லம் கட்டுவதற்கு வந்து சேர்ந்தது அப்படிங்கிற அந்த தகவல்களையும் பாருங்க. எல்லாம் ஒவ்வொரு கையும் கோர்த்தாதான் ஒரு வேலை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு செங்கல், ஒரு ஒரு சிமெண்ட் மூட்டை, கொஞ்சம் கம்பி அப்படின்னு எல்லாரும் அவர்களினுடைய பங்களிப்பை கொடுத்ததனுடைய விவரங்கள் தான் இங்க இருக்கு. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் லேண்டை எப்படி கொடுத்து எஸ் எஸ் எல் எஃப் திரு சக்திவேல் தொடங்கி வச்சாரோ அந்த மாதிரி எல்லா பொருட்களையும் சிமெண்ட் மூட்டை தொடங்கி, கற்கள் தொடங்கி, மின்சார பொருட்கள் தொடங்கி எல்லாவற்றையும் எப்படி எல்லா பகுதிகளில் இருந்தும் நன்கொடையாளர்கள் இந்த கனவு இல்லத்திற்காக கொடுத்தார்கள் அப்படிங்கிற விவரங்களை நம்ம பார்க்கிறோம். தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இந்த கனவு இல்லத்திற்கான அந்த கரங்கள் என்பது கோர்த்தது. அதனுடைய விவரங்களை தான் இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இது எதுவுமே நீங்க இந்த விழாக்கு விருது கொடுக்கிறார்கள் அப்படின்னு உங்களை அழைக்க ஆரம்பித்ததிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த இடத்துல எங்கேயாவது ஒரு விளம்பரதாரர்களுடைய விளம்பரங்களை நீங்க பார்த்திருப்பீங்களான்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி இங்க எதுவும் இல்லை. இது அவர்கள் தன்னெழுச்சியாக தன்முனைப்பாக செய்யக்கூடிய நிகழ்வுகள். அதற்கு எல்லாருடைய கரங்களையும் கோர்த்து இதை செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில மட்டும்தான் இதை செய்கிறார்கள். அந்த அடிப்படையில எவ்வளவு பேர் இதற்கு உதவி இருக்கிறார்கள் அப்படிங்கிற விவரங்களை தான் இப்போ உங்க கண் முன்னாடி சமர்ப்பிக்கிறாங்க. இவ்வளவு உதவிகளையும் பெற்று இப்போ அந்த டாக்டர் கலாம் ஆதரவற்றோர் கனவு இல்லம் இப்போ என்ன நிலைமையில இருக்கு, கட்டுமான பணிகள் என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது இதுதான் அதனுடைய மாதிரி வடிவம். டாக்டர் கலாம் கனவு இல்லத்தினுடைய மாதிரி வடிவத்தை இப்ப நம்ம பார்த்தோம். இப்ப அந்த இல்லத்தினுடைய கட்டுமான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அந்த இல்லத்தினுடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிற அந்த காணொலியையும் பார்க்கலாம்.
ஒரு பலத்த கரவொலி கொடுத்துடலாமா? ஜெயராஜனுடைய மனதுல உதிக்கக்கூடிய அந்த எண்ணம் செயல் வடிவமா மாறுது. அந்த செயல் வடிவம் இதே மாதிரி ஒரு மேடையில பேசப்படுது. அப்படி பேசப்பட்ட நிகழ்வுல எல்லாரும் தன்னெழுச்சியாக வந்து அறிவித்த அந்த அறிவிப்பு இன்றைக்கு இந்த நிலையை டாக்டர் கலாம் கனவு ஆதரவற்றோர் கனவு இல்லம் என்பது எட்டி இருக்கிறது. இங்க இது மாதிரி விருது வாங்க வந்தவர்களும் சரி, விருந்தினர்களும் சரி, ஜெயராஜ் அப்பப்ப சொல்லுவார், இவ்வளவு இதெல்லாம் இவ்வளவு தேவைப்படுது, அதெல்லாம் இவ்வளவு தேவைப்படுது அப்படின்னு அப்பப்ப எதையாவது சொன்னா யார்கிட்டையும் போய் கேட்க மாட்டார், சொல்லுவார், தகவலா சொல்லுவார். அப்படி சொன்ன தகவல்களின் அடிப்படையில் அவங்களால முடியல அப்படின்னாலும் வேறு யாரிடமாவது உதவி செய்யக்கூடியவர்கள் யாரிடமாவது இருந்து பெற்று கொடுத்ததன் அடிப்படையில உருவாகி இருக்கக்கூடிய இந்த கனவு இல்லத்தினுடைய தற்போதைய நிலையை பார்த்தோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கலாம் அவர்களினுடைய பிறந்த நாளில் இந்த கனவு இல்லம் செயல்பாட்டுக்கு வரும், திறக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் அவங்க தெரிவிச்சு அதற்கான இலக்கை நிர்ணயிச்சு பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு இன்னும் சில கரங்கள் கோர்க்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. அது நம்முடைய கரங்களாக இருந்தால் அது இன்னும் சீக்கிரமே அதனுடைய வேலைகள் முடியும் அப்படிங்கிறது தான் நம்முடைய விருப்பம். நான் தொடக்கத்துல சொன்ன மாதிரிதான் ஆதரவற்றோர் இல்லம் என்பதோ முதியோர் இல்லம் என்பதோ இந்த நாட்டில் இருக்கக்கூடாத ஒன்றுதான். ஆனால் வேறு வழி இல்லை. இன்றைக்கு நம்ம சாலையிலேயோ பல ஆதரவற்ற இல்லங்களிலும் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய முதியோர்களுக்கான ஒரு வாழ்விடமாக ஒன்றை ஏற்படுத்த வேண்டும். அது டாக்டர் கலாம் அவர்களினுடைய பெயரில் ஏற்படுத்தணும் அப்படின்னா அது நிச்சயமாக அதுல மாற்று கருத்து இல்லாமல் அதற்கு துணை நிற்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் என்பதுதான் இந்த செய்தியை நான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். விருதை பெற வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் மாற்றுத்திறனாளி ஐயா திரு சக்திவேல் அவர்கள் உங்களிடம் ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க. உட்காந்துட்டே பேசுங்க, உட்காந்துட்டே பேசுங்க.
கண்டிப்பா இப்ப செய்யலாம்னு விருப்பப்படுறேன். என்னால முடிஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் இந்த அறக்கட்டளை சார்ந்தது கொடுக்குறேன். நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இப்படி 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 நிகழ்ந்ததுதான் அது. இது ஒண்ணும் மேஜிக் எல்லாம் பண்ணல. இப்ப இது ஏதாவது திட்டமிட்டு நிகழ்ந்த மாதிரி உங்களுக்கு இருக்கா? ஒண்ணும் இல்ல. இப்படி நிகழ்ந்த நிகழ்வு தான் அது. அப்படி உருவானதுதான் டாக்டர் கலாம் ஆதரவற்றோர் கனவு இல்லம். அது இன்னும் என்ன தேவைகள் இருக்கு அப்படிங்கிற விவரங்களையும் இங்க கொடுத்திருக்கிறாங்க.
அஹ் மீண்டும் ஒரு முறை நான் அந்த சொன்ன செய்தியை பதிவு செய்கிறேன். இங்க நம்ம விருது வாங்குறோம், புகைப்படம் எடுத்துப்போம், நம்முடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைப்போம், சமூக வலைதளங்களில் பகிர்வோம், நம்முடைய சொந்த பந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் சொல்லுவோம். நம்முடைய பல்வேறு துறை சார்ந்த சாதனைகள், நீங்க எந்தெந்த துறைகளிலேயோ, நீங்கள் ஆசிரியராக இருக்கலாம், சமூக சேவை செய்திருக்கலாம், இயற்கை விவசாயத்தில் இருக்கலாம், நீங்க காவலராக இருக்கலாம், தீயணைப்பு துறையில் இருக்கலாம், பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களாக இருக்கலாம். ஆனா ஏன் கலாம் அவர்களினுடைய புகைப்படம் பொறித்த அந்த ஷீல்டு வாங்கி அதன் பெயரால் நம்ம விருது வாங்குறோம் அப்படின்னா, இது எல்லாமே விதை. இந்த சமூகத்துல எதெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு தேவைப்படுகிறதோ அதுவெல்லாம் இந்த தலைமுறையின் மூலமாக தூவப்படுகிற விதையாக இருக்கிறது. அது விருட்சமாகும் போது நிச்சயம் அது அடுத்த தலைமுறைகளினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் என்கிற நம்பிக்கையோடு தான் டாக்டர் கலாம் அவர்களினுடைய பெயரால் உங்களுக்கெல்லாம் விருது வழங்கப்பட இருக்கிறது. விருதை பெறக்கூடிய அனைத்து விருதாளர்களுக்கும் என்னுடைய சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை சேலம் ஆர் ஆர் பிரியாணி நிறுவன இயக்குனர் ஐயா திரு ஆர் ஆர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் இந்த விழாவில் பங்கேற்று விருதாளர்களாகிய உங்களை எல்லாம் சிறப்பிக்க வந்தமைக்கு எங்கள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த கனவு எட்டக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. ஏன்னா நினைவு நாள்ல அந்த விதை தூவப்படுகிறது அப்படின்னா பிறந்த நாள்ல நிச்சயம் அது விருட்சமாகும் என்கிற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.